அனைவருக்கும் வணக்கம். எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாச்சு. நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, ஒன்று ஆக்டிவாக இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்க, எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க உடம்புன்றாங்க. அப்படியெல்லாம் போய் ஜிம்முக்கு போய் ரொம்ப பயிற்சியெல்லாம் செய்யறது கிடையாது. தினந்தோறும் அஞ்சு கிலோமீட்டர் ப்ராக்டிஸ் பண்ணுவேன், டெய்லி ஓடுவேன், ஆயிரம் ஸ்கிப்பிங் எடுப்பேன். இது கம்பல்சரி. சின்ன வயசுலேருந்தே எனக்கு தெரிஞ்சு, நினைவு தெரிஞ்சு பதினோரு வயசுலேருந்தே ஒரு முப்பத்தோரு வருஷமாக தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன். முப்பத்தி ரெண்டாவது பெருசு நான் வேணாம் தொடர்ந்து எடுத்துகிட்டே இருக்கிறேன். இது வந்து நம்ம கம்பல்சரி ஓடுற ஆளுதே, குதிக்கிற ஆளுதே, அதனால ஜம்ப்பு வர்றது. ஒருத்தர் காலா என்ன வில்லான்னு கேட்குறாரு. அப்புறம் சி சென்னையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டெய்லியும் சைக்கிளே தான், மார்க்கெட்டிங் ஃபுல்லாக சைக்கிள், ரன்னிங் ஓடுறது, இதெல்லாம் வந்துட்டு உடம்ப ஃபிட்டாக வச்சுக்கிற காரணம் ஒன்று என்னென்னா, தேவையில்லாத ரொம்ப என்னோடய வேலை மார்க்கெட்டிங் வேலை தான், ரொம்ப சிந்தனை பண்ண மாட்டேன், ப்ரெஷரை போட்டு மண்டையில் ஏற்றிக்க மாட்டேன். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அதிகபட்சம் கால் மணி நேரம் அவ்வளோதான். எந்த ஒரு டென்ஷனும் ரொம்ப நேரம் ஏற்றிக்கிறது இல்லை. எதையும் தேவையில்லாமல் ஃபீல் பண்ண மாட்டேன். பாசத்தை போட்டு ரொம்ப புழிஞ்சு பண்ண மாட்டேன். பாசம் காட்டுவேன். நம்ம சொந்தத்துக்கிட்ட பாசம் இல்லைன்னா வேறு அதர் எத்தனையோ தங்கச்சிகள், எத்தனையோ அக்காக்கள், எத்தனையோ தம்பிகள், எத்தனையோ அண்ணன்கள், எத்தனையோ நண்பர்கள், இதை உங்களை மாதிரி நல்ல உள்ளங்களாக இருக்கிறாங்க. உங்கள்கிட்ட பாசம் காட்டிட்டு போயிடுவேன். சும்மா இவங்ககிட்ட பாசம் காட்டினா இப்படி இப்படி அப்படின்னு எல்லாம் நினைக்க மாட்டேன். ரொம்ப ஃபீல் பண்ண மாட்டேன். சின்ன வயசுலேருந்து தலைவலி வந்ததே கிடையாது. இதெல்லாமே காரணம் ஒரு மனுஷனோட இளமைக்கு. எனக்கு அதுதான் காரணம். ஒவ்வொருத்தங்களுக்கும் நீங்கள் உடம்ப மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து, நினைக்கிறத பொறுத்து, சாப்பிட்றத பொறுத்து. ஃபஸ்ட்டாக சாப்பிடுவேன், இல்லைன்னு சாப்பிட மாட்டேன். அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு போயிட்டு.